2023க்கான அதிக வசூல் பண்ண படங்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து நம்ம தேட்ரு ஓனர்ஸே வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 58 தேட்டரில் வந்து லியோ படம் வந்து நம்பர் 1 பிளேஸில் இருக்குது. அதோட வித்தின் ப்ரூஃபோட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இதோட இருக்கிறது எல்லாமே எந்தெந்த தேட்ரு எந்தெந்த ஊர் எல்லாமே வாரியாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் ட்விட்டரில் போய்ட்டு இந்த ஐடியை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து எல்லாமே ப்ரூஃபோடு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 58 தேட்டர்ஸில் இது லியோ மட்டும்தான். வாரிசும் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் நம்பர் 1 பிளேஸ் இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது வந்து லியோ வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறத மட்டும்தான் நம்ம வந்து காட்டியிருக்கிறோம். ஓகே நண்பா, இதை வந்து ஃபுல்லாக நீங்கள் வீடியோவை எல்லாம் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன், அதுலேயும் வந்து பாருங்கள். உங்களுக்கு இன்னும் உண்மை தெரியணும்னா நீங்கள் வந்து இந்த ப்ரூஃபில் இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து ட்விட்டரில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் நண்பா. அதே மாதிரி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா தளபதி பற்றி தகவல் மட்டும் தான் நம்ம சேனல் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் தளபதி பற்றி தெரியணும்னு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.